Hello friends, welcome to JBS Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ முருங்கைக்கீரை கடையிலும் புடலங்காயில் செய்த சில்லியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சில குட்டீஸ்லாம் நீங்கள் புடலங்காயில் பொரியல் கூட்டுன்னு செய்தாலும் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக புடலங்காயில் சில்லி செய்து தாங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்கீரை கடையிலுக்கு ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் இந்த புடலங்காய் சில்லி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்கீரை கடையிலும் புடலங்காய் சில்லியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு இந்த முருங்கைக்கீரை கடையில் செய்ய எங்கள் வீட்டு மரத்துலேருந்தே கொஞ்சம் நல்லா கொழுந்தான இலைகளாக பார்த்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்குங்க. ஏன்னா இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை எடுக்கிறதுனால உடம்பில் நல்ல ரத்தமும் அதிகரிக்குமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்கீரை கடையில் செய்ய நான் 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பும் அதே 1/4 கப் அளவுக்கும் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நிறையா செய்கிறீங்கன்னா இதே மாதிரி சம அளவு அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கழுவிட்டு நான் இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டுட்டு இதை வந்து நம்ம கிளறி விட்டுட்டு அடுப்பில் வேக வச்சிடலாம். அடுத்ததாக 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கேன். அடுத்தது 2 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது கொஞ்சம் போல் பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பருப்பு வேகிற தண்ணியில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் வரை வேக வச்சிடலாம். 15 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், நம்ம பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி மண் பாத்திரத்தெலாம் செய்யும் போது நம்ம பருப்பு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். குக்கரில் போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கீரையை எடுத்து வச்ச கீரையை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சுருங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, கீரை கசப்பு வந்துடும். 10 நிமிஷத்துக்குள்ளாரையே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து கீரை கடையும் போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை இறக்கி வச்சுட்டு இதில் இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இது மாதிரி தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்த பிறகு நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து நம்ம கடையிறதுனால நமக்கு கீரை சீக்கிரமாகவே மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு நம்ம கீரை. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி. அடுத்ததாக இந்த கீரையை தாளிக்கிறதுக்கு இப்போ நான் வேக வச்ச சட்டியிலேயே எண்ணெயை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அடுத்தது ஒரு 3 காஞ்ச மிளகா இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய முருங்கைக்கீரை கடையல் நல்லா வாசனையாக சூப்பராக ரெடியாக இருக்குது. அடுத்ததாக புடலங்காய் சில்லியை செஞ்சிடலாம். பாருங்கள், அதுக்கு நான் ஒரே ஒரு புடலங்காய் தான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸாக. இப்போ நம்ம இதை மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் வந்து இந்த மாதிரி கத்தியால் எடுத்திங்கனாலே போயிடும். இந்த மாதிரி நல்லா எடுத்துட்டு இப்போ இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி 4 துண்டாக போட்டு நான் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்த பிறகு நான் கொஞ்சம் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ண போகிறோம். மெலிஸ் மெலிசாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிரிப்ஸியாக வரும். இது மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு மசாலா பொடிகளை எடுத்துடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் எடுத்திருக்கேன். நான் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன், அதனால் கலரும் தரும். 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், அடுத்தது ஒரு தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு இதில் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்குங்க. நான் இந்த மாதிரி கடைசியாக வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம பாதி அளவுக்கு எலுமிச்சை பழமும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு இதை நம்ம ஒரு தட்டில் மாற்றிடலாம். இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் பொரிக்கும் போது நல்லா கிரிப்ஸியாக வரும். பாருங்கள், இது மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. நான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் நம்ம எண்ணெய் சூடானதும் எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த புடலங்காயை நீங்கள் உங்கள் உணவில் எடுக்கிறதுனால இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மலச்சிக்கல், உடல் எடை குறைப்பு இதெல்லாமே வந்து இதில் சரியாகிடுமா. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு வயிற்றில் பூச்சி இருந்தாலும் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் சேர்த்துக்குங்க. இப்போ இது மாதிரி நம்ம கொஞ்சமாக வெந்ததும் இது மாதிரி திருப்பி விட்டுடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதில் அந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய புடலங்காய் சில்லி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவும் கிரிப்ஸியாகவும் இருக்குது. நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் இந்த முருங்கைக்கீரையும் புடலங்காயும் சமைத்து சாப்பிட்றதுனால சர்க்கரையின் அளவு உடம்புல ரொம்பவே குறையுதான்.
ஸோ மறக்காமல் நீங்களும் உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான முருங்கைக்கீரை கடையலும் புடலங்காய் சில்லியும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த முருங்கைக்கீரை கடையலும் புடலங்காய் சில்லியும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுங்க.